சனி வக்ர பலன்கள் 2024. வக்ரம் என்பது ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு மாய உணர்வு. உண்மையில் எந்த கிரகமும் பின்னோக்கி நகர்வது இல்லை. சூரியனுக்கு 5, 6, 7, 8 இருக்கும் கிரகங்கள் பின்னோக்கி சுழல்வது போன்ற அமைப்பினால் ஜோதிடத்தில் இதனை வக்ர பெயர்ச்சி என்று அழைக்கிறார்கள். அந்த வகையில் சனி ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை வக்ரம் அடைகிறார். இந்த சனி வக்ர காலங்களில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வரப்போகும் நன்மை மற்றும் தீமைகளை பற்றி பார்ப்போம்.
மகர ராசிக்கான சனி வக்ரகால பலன்கள். மகர ராசிக்கு ராசிநாதன் சனி இரண்டாம் வீடாகிய குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் வக்ரமடைகிறார். ராசிநாதன் ஆட்சி பெற்று வக்ரம் அடைவது சிறப்பு இல்லை என்றாலும் மகரத்திற்கு ராசிக்கு 5இல் அமர்ந்த குருவின் பார்வை உள்ளது மிகவும் சிறப்பு. மேலும் மற்ற கிரகங்களின் அமர்வும் மகரத்திற்கு நன்றாகவே உள்ளது, சனி ஒருவரை தவிர. இதனால் உங்களுக்கு உதவிகளும் வாய்ப்புகளும் வந்தாலும் நீங்கள் அதனை தக்க வைத்துக் கொள்வதற்கு சிரமப்படுவீர்கள். இன்னும் ஏழரை சனியின் தாக்கத்திலிருந்து உங்களுடைய மனம் முழுவதும் மீண்டு வராத பட்சத்தில் எதை செய்வது, யாரை நம்புவது என்ற குழப்பமும் பயமும் இன்னும் முழுதாக உங்களை விட்டு மீளாதது இதற்கு ஒரு காரணமாக அமையும். கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய மனதில் எழும் குழப்பங்களையும் சந்தேகங்களையும் ஒதுக்கி வைத்து தெளிவான மனதுடன் உங்களை சுற்றி நடப்பது, உங்களுடைய தேவை மற்றும் உங்களுக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்பை பற்றிய ஒரு தெளிவான புரிதல், அதன் மூலம் உங்கள் படபடப்பான மனதை அடக்கி சிந்தனையை தெளிவுபடுத்துவதால் உங்களால் இந்த வக்ரசனி காலத்தில் எதிலும் வெற்றி பெற முடியும். மேலும் இரண்டாம் இடத்தில் அமர்ந்த வக்ரசனி பேச்சினால் குடும்பத்தினரோடு பிரச்சனைகளை உண்டாக்குவார். சிலருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற போராட வேண்டியிருக்கும். பழைய பாக்கி தொகை வசூலாகும். இதனால் வரை செலுத்த முடியாத கடனை இப்பொழுது திருப்பி கொடுக்க முடியும். சிலருக்கு பொருளாதார தேவைகள் அதிகமாகும். ஆறில் புதன் ஆட்சி பெறுவதால் கேட்ட இடத்தில் கடன்கள் கிடைக்கும். குடும்பாதிபதி வக்ரம் பெறுவதால் சிலருக்கு குடும்பத்தினரை பிரிந்து வேலைக்காக வெளிநாடு செல்ல நேரிடும். நான்கில் ஏற்கனவே செவ்வாய் ஆட்சி பெற்று இப்பொழுது வக்ர சனியின் மூன்றாம் பார்வையை பெறுவதால் வண்டி, வாகனம், இரும்பு, மோட்டார் உதிரி பாகங்கள், கட்டுமான பொருட்கள் என அனைத்திலும் உங்களை முதலீடு செய்ய வைப்பார். குடியிருக்கும் வீட்டை மற்றும் வண்டி வாகனத்தை ரிப்பேர் செய்வீர்கள். சிலருக்கு மருத்துவம், அறுவை சிகிச்சை போன்ற செலவுகளை கொடுப்பார். தாயின் உடல் நலனில் அக்கறை அவசியம். வக்ரசனியின் சமசப்தம பார்வை எட்டாம் இடத்திற்கு விழுவதால் மறைமுகமான விஷயங்கள் வெளிச்சத்திற்கு வரும். கூடுதல் வருமானம் மற்றும் மறைமுக தன லாபம் குறைவுபடும். வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது தலைக்கவசம் கட்டாயம் அணியவும். லாபஸ்தானத்திற்கு வக்ரசனியின் 10ஆம் பார்வை கிடைப்பதால் தொழிலில் ஒரு சிறு தடங்கல்களுக்கு பிறகு குருவின் பார்வையால் லாபம் ஈட்டப் பெறுவீர்கள்.
மூத்த சகோதர சகோதரிகளோடு பேச்சுவார்த்தை சற்று குறையும். மாணவர்களுக்கு படிப்பில் சற்று கூடுதல் கவனம் தேவை. வயதானவர்கள் உடல் நலனில் அக்கறை அவசியம். மொத்தத்தில் மகர ராசியினர் உங்கள் சிந்தனையை தெளிவாக்கினால் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்று வருத்தப்பட தேவை இருக்காது.
இதுபோல் ஒவ்வொரு ராசிக்கும் சனி வக்ரகால பலன்கள் தனித்தனியே வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள் மற்றும் பயிற்சிக்கான பலன்கள் அனைத்தும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.